சிம்பிளாக ஹெல்த்தியாக மூணே மூணு பொருள் வச்சு பட்டர் குக்கீஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேக்கரி ஸ்டைலில் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். டீ காஃபிக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது நம்ம பட்டர் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட அரை கப் பட்டர் இருக்கும். ஸோ சாஃப்டான பட்டர் தான் நம்ம எடுக்கணும். இதுக்கப்புறமா நம்ம பவுடர் சுகர் போடணும். கிட்டத்தட்ட ஒரு அரை கப் பவுடர் சுகர் போட்டுக்கலாம். இல்லைனா ப்ரௌன் சுகர், வெல்லம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஜாகரி பவுடர் இருக்கும். நல்லா பீட் பண்ணணும். நல்லா ஃப்ளஃபியாக வரும். விஸ்க் இருந்தனாலும் ஓகே. இப்போது மைதா போடணும். ஸோ மைதா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு கப் இல்லைனா ஒன்றே கால் கப் நமக்கு தேவைப்படும். மைதா பிடிக்கலைன்னா கோதுமை மாவு, ராகி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேவைப்பட்டால் நீங்கள் பால் கூட ஊற்றிக்கலாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நெய்யோ இல்லை ஆயிலோ கூட ஊற்றி நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இப்போது இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்பூனில் இது மாதிரி எடுத்துகிட்டு ஷேப் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிங்கன்னா எல்லாம் ஈக்குவலாக வரும். இதை ஓடிஜி இல்லை அவனில் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு fifteen minutes one eighty டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும்.